அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இந்த நாள்ல எந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்யலாம், எல்லாத்தையும் தெளிவா பார்ப்போம். இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, குறிப்பா அந்த நாள்ல ஏதாவது விசேஷங்கள் இருக்கா, அந்த விசேஷ நாட்கள்ல எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமா நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாள் சிம்மத்திற்கு ஒரே வார்த்தையில சொல்லட்டுமா, அன்பும் ஆதரவும் பெருகக்கூடிய நாளா இருக்கு. சோ சாதகமான நாள் தான், பயப்பட வேணாம். நாளும் பொழுதும் நல்லதாகவே உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த நாளுக்கான பதிவுகளை தொடங்குறேன். இந்த நாளுடைய சிறப்பு என்ன? சஷ்டி விரதம். மாதம் மாதம் தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டின்னு இரண்டு சஷ்டி விரதம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த நாள்ல முருகப்பெருமான் நீங்க வழிபாடு செய்வதனால முதல்ல நம்ம எல்லாருக்கும் சஷ்டி விரதம் இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்பா அப்படின்னு சொல்றீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எம்பெருமான் முருகன் அதை மட்டும் கொடுக்கக்கூடியவர் இல்ல, சகல விதங்கள்லயும் உங்களுக்கு சௌபாகியங்களை அருளக்கூடியவர், வெற்றியை கொடுக்கக்கூடியவர், வீரத்தை கொடுக்கக்கூடியவர், எல்லா விதமான வளர்ச்சியும் தரக்கூடியவர். ஒரு மனுஷனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அனைத்தையும் தீர்த்து அருளக்கூடியவர் எம்பெருமான் முருகன். அவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். வேதன் தலையில் குட்டிய கை, விண்ணவர் கோனை வாழ்த்தும் கை, வாதனை போக்கும் யமதண்டமதாய், வையம் தாங்கும் விளையாட்டாய், சாதனை கரியின் கைப்பற்றி தன்மதம் அடக்கும் நின்னுடைய காதல் கரங்கள் பனிரெண்டும் கந்தா என்னை காத்திடுக. பிரம்மனையே வந்து பாத்தீங்கன்னாக்கா தலையில கொட்டினவர், சாதாரணமான ஆள் இல்ல. பாக்குறதுக்கு ஆள் தான் சின்னவரா இருப்பாரு, ஆனா இவருக்குடைய வேலைகள் எல்லாமே மிக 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 பெரியது. இந்த கலியுகத்துல இந்த தெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சோ இந்த தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த நாளிற்கான பதிவை நான் தொடங்குறேன். உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவன்னு சொல்லி எழுதுங்க. இதோட இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைய சூரிய பகவான் வழிபாடுமே சிம்மத்திற்கு சிறப்பு. அது வந்து என்னைக்கும் மறந்துடாதீங்க. இப்போ இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? உற்சாகமான நாள். உறவுக்காரனுடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணம் எனக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகமாகும். ஆனா மத்தவங்க கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மத்தவங்க கிட்ட பேசும் பொழுது பொறுமையா பேசுங்க. அவங்க கொஞ்சம் முன்ன பின்ன தப்ப தவறுமா பேசினா கூட பொறுமையை கடைபிடிக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா நமக்குன்னு ஒரு தகுதி தராதரம் இருக்கு இல்லையா? உடைய கோபம் அப்படின்னாக்கா அதுல வந்து ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும். ஆனா அவங்க அர்த்தமே இல்லாம உங்களை கோவப்பட வச்சிருவாங்க. சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு சூழ்ச்சி வழியை பின்னிக்கிட்டு இருக்காங்க, எப்படா உன்னை வந்து வீழ்த்தலான்னு பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. டேய் என்னவே கோவப்படுத்தி பார்க்கலாம் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, முடிஞ்சிச்சுடா வாடா நீங்களா நாங்களான்னு பார்த்துடலாம் போல பொறுமையை கையாளுங்க. அவனுங்களே பைத்தியம் முடிச்சு ஓடுற அளவுக்கு இருக்கும். சரிங்களா? வீண் விவாதமும் வேணாம். வியாபாரத்துல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி விற்பனை லாபம் அப்படிங்கிறது உயர்வாவே கிடைக்கும். கூடுதலா இன்னைக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தளராம செஞ்சு முடிப்பீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. புதுசா வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மேன்மையான வேலை அமையும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வண்டி வாகன வசதிகள் பெருகுது. வியாபாரத்துல பற்று வரவு கணிசமா உயருங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால உயர்வை காணக்கூடிய நாளா இருக்கு. அதே போல நட்பால இன்னைக்கு நல்ல காரியம் நடக்கும். உங்களுடைய வேலையை வந்து சீக்கிரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய நிலையில மேன்மை இருக்குங்க. சிறிய பிரச்சனையை கூட பெருசுப்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. எதை பத்தியும் தீவிரமா யோசிக்காதீங்க. ஓரளவுக்கு யோசிங்க. எப்படி அதை வந்து சரி கட்டணும்னு யோசிங்க. ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, இப்படிலாம் எனக்கு நடக்கலாமா அப்படிலாம் வந்துட்டு ஓவர் திங்கிங் வேணாம். அதே போல விற்பனையில பிரதிநிதிகள் நீங்க எதிர்பார்த்த ஆர்டர்களை எடுத்து முடிப்பீங்க. வேற்று மதத்தை சேர்ந்தவங்க உதவி செய்வாங்க. பெண்களுக்கு வேலை கிடைக்கும். சுமாரான வேலையில இருக்கவங்க கூட பெரிய நிறுவனத்துல நல்ல பதவியில அமர போறீங்க. மருத்துவ செலவுகளுக்கு இடம் இருக்குங்க. அதனால ஆரோக்கியத்தின் மீது அக்கறை தேவை. நமக்கு மட்டும் இல்ல, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோருக்கும் சரி வீட்டுல இருக்கக்கூடிய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. குறிப்பா உங்களுடைய துணையின் ஆரோக்கியத்துல இன்னைக்கு அக்கறை எடுத்துக்கோங்க. அதே போல புதிய வாய்ப்புகள் கிடைச்சு உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு திருப்புமுனை உண்டாகக்கூடிய நாளாகவும் இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சம்பள பாக்கியல் கைக்கு வரும். சுபகாரியங்களை இன்னைக்கு விரைவில் செஞ்சு முடிச்சுப்பீங்க. உத்தியோகத்தில் நெருக்கடிகள் தந்த அதிகாரிங்க வேறு இடத்துக்கு மாற போறாங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் விலகுது. ஆரோக்கியம் சிறக்கும். பெண்களை பொறுத்தவரைக்கும் கணவர்கிட்ட எடுத்தங்க கவிதைன்னு சொல்லிட்டு இருக்காம எது செஞ்சாலும் சரிங்க, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. விட்டு கொடுத்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. நண்பர்களை பொறுத்தவரைக்கும் கலகலப்பான சூழ்நிலை உருவாக்குவாங்க. வெளியூர் பயணங்கள் தடைபடுங்க. விவசாயிகளுக்கு வந்து உங்களுக்கு தேவையான கடன் உதவி கிடைக்கும். விருந்தினருடைய வருகை அதிகமாகும். இதுல வழக்கறிஞர்களுக்கு வழக்கு சம்பந்தமான நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. இதுவரை தேடிய நல்ல வரன் வந்து நல்லபடியா அமையும். பிள்ளைகளுடைய படிப்பு அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு கைகூடும். சோர்வு நீங்கி உற்சாகமா இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். கமிஷன் புரோக்கரேஜ் வகையிலால பணம் உண்டுங்க. இப்படி காரிய தடைகள் எல்லாமே நீங்கி பணவரவு உண்டாகுது. புகழ்பெற்றவருடைய நட்பு கிடைக்கும். எதிரிகள் நண்பர்களாக மாறுவாங்க. விவாதங்களை கூட உங்களுக்கு வெற்றி உண்டுதாங்க. வீட்டுல கடனில் ஒரு பகுதியை அடைத்து குடும்பத்துடைய மேன்மைக்கு பாடுபடுவீங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீண்ட நாள் இருந்த பிரச்சனைகள் தீரும். கூட பிறந்தவங்க வந்து பயனடைவாங்க. உங்களால ஆன்மீகத்துல மனம் நாடுது. கோவில் யாத்திரை போயிட்டு வருவீங்க. மன அமைதி வரும். உத்தியோகத்துல நீ எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். அதே போல அரசாங்க காரியங்கள்ல அனுகூலம் உண்டு. நினைச்ச காரியங்கள் நல்லபடியா நடக்கும். பணப்புழக்கம் நல்லா இருக்கும். குறிப்பா கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமா உங்களுக்கு இருந்த அந்த தேக்க நிலையில இன்னைக்கு மாற்றம் உண்டு. அதே போல கலைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்துல விவாதம் வந்து போகும். புத்தகம் வாசிக்கிறதுல ஆர்வம் கொள்வீங்க. சுற்றுலா போறது கூட திட்டம் போடுவீங்க. வழக்கறிஞர்கள் ரொம்ப செழிப்பா இருக்க போறீங்க. இதோட புதிய முயற்சிகளை இன்னைக்கு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனக்குழப்பம் விலகுது. இறைவனை வழிபாடு செய்வதால இன்னும் தெளிவான சிந்தனை அமையும். மன அமைதி கிடைக்கும்.
மனசுல எல்லையற்ற மகிழ்ச்சி உண்டாக ஒரு சில வாய்ப்புகள் எனக்கு தெய்வங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. முக்கியமான கோப்புகளை கையாளும் பொழுது அலட்சியம் வேணாம். சுப செலவுகள் இன்னைக்கு இருக்கு. இளைஞர்கள் காதல் விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட உதவி கிடைக்குங்க. இதோட உங்க மனசுல ஒப்பாத செயல்பாடுகள்ல ஈடுபட வேணாம். நண்பர்கள்கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் விவாதங்களை தவிர்க்கணும். தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சீராதாங்க இருக்கு. கூடவே செல்வாக்கு மேம்படும். வேலையில பணியிடங்கள்ல அழுத்தம் குறையும். வியாபார ரீதியா தொழில் ரீதியா நல்ல லாபம் கிடைக்கும். உங்களை குறை சொல்லனவங்க எல்லாமே இன்னைக்கு அவங்க கருத்தை மாத்திப்பாங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவங்கள் விலக்கூடிய நாளா இருக்கு. குலதெய்வத்துடைய அருளுமே இன்னைக்கு பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கும். இதோட இன்னைக்கு இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். உறவுக்காரங்களை பத்தின புரிதல் ஏற்படும். உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்துல இருந்த வேறுபாடுகள் மறையுதுங்க. எதிர்பாராத கடன் உதவிகள் கிடைக்கும். அது சாதகமா முடியும். உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் உண்டாகுதுங்க. ஆதரவு நிறைந்த நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ பெண்களோ ஆண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ இந்த நாள் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய அனுகிரகத்தினால உடைய அதிபதியுடைய பலம் அதிகமா இருக்கிறதுனாலவே இந்த நாள் உங்களுக்கு பாதிப்பு இல்லாத நல்ல பலன்களை தரக்கூடிய நாளா இருக்கு. இதோட சஷ்டி விரதம் இருக்கிறதுனால முருகப்பெருமானுடைய அருளும் சேர்ந்திருக்கு. அதாவது வெளிச்சமும் வேலும் சேர்ந்து இன்னைக்கு உங்க வாழ்க்கையை வந்து சிறப்பா பார்த்துக்க போகுது. வேல் காக்க மயில் காக்க வேலவன் காக்க அப்படிங்கிற மாதிரி எல்லா இடங்கள்லயும் வந்து கந்தன் அருள் உங்களுக்கு ஒரு கவசமா செயல்படும். ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, ஒரு மனசு மாதிரி சோர்ந்து போகுது அப்படின்னா கூட அந்த இடங்கள்ல முருகா முருகான்னு கூப்பிட்டாலும் சரி, இல்ல ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, நாள் முழுக்க முருகனை நினைங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது எல்லாத்தையும் வெற்றியாக மாத்தி கொடுப்பார். எப்பேற்பட்ட சண்டை சச்சரவு இருந்தாலும் சரி, அது இன்னைக்கு வந்து சரியாகும். சரிங்களா? இதோட இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயத்த வந்துட்டு ஒரு பட்டியல் மாதிரி சொல்றேன், கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது, காலை நேரத்துல சுத்தம் குளிச்சு முடிச்சு முருகப்பெருமானுடைய மந்திரம் சொல்லி வீட்லயே வந்து வழிபாடு செய்யறதுனாக்கா ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை அல்லது இருபத்தி ஒரு முறையாவது சொல்லுங்க. ஆஹ் கந்தசஷ்டி கவசத்தை படிச்சீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்தது இல்லைங்களா? விரத நாள்ல ஒரு முறையாவது பாராயணம் செய்யறது ரொம்ப நல்லது. அதே போல சண்முக கவசம் பாடுறீங்க அப்படின்னாக்கா ஆபத்துகள் அகலும். ஆஹ் அது கந்தசஷ்டி கவசத்தோட சேர்ந்து படிக்கிறது சிறப்பு. அதே போல திருப்புகழ் பாடுறது, அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை வந்து விரத நாட்கள்ல பாடுறது மிகப்பெரிய புண்ணியங்க. வெள்ளி மலைதான் வீற்றிருக்கும் இது போன்ற சுப்பிரமணிய பாடல்களையும் நீங்க பாடலாம். இது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. முடியுமா? முடிஞ்சா இருங்க. இல்ல பால் பழம் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு அட்லீஸ்ட் வந்து காலையில சூரிய பகவானை ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த நாள்ல ஏதாவது ஒரு வேலையில முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அவர்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வாங்க. முருகா, இந்த உலகத்துல நானும் இருக்கேன், உன் படைப்பால நானும் ஏதோ வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன், கொஞ்சம் கடைக்கண் திறந்து பாருப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சொல்லப்போனா உன்னுடைய சன்னதிக்கு வர முடியாத அளவுக்கு கஷ்டமா இருக்கு. உன் மேல கோபம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி வந்திருக்கேன். எனக்கும் வந்து என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்களை சரி பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி வேண்டும். தேவர்களுக்கு ஒரு பிரச்சனை தான் வந்துட்டு நீ போவியா, எனக்கு இந்த அப்பாவிக்கு வந்து ஒரு பிரச்சனை நீ வரமாட்டியா அப்படின்னு கேளுங்க. சண்டை போடுங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. தெய்வங்கள்கிட்ட சண்டை போடுறவங்க எல்லாம் புண்ணியம் பண்ணவங்க, புரியுதுங்களா? இதோட இன்னைக்கு நீங்க தான தர்மம் பண்ணலாம், வீட்டுல விளக்கேத்தி பூஜை பண்ணலாம், சின்னதா உங்களுக்கு இப்ப ஒரு வேலையோட தொடக்கத்தை பண்ணி வைக்கலாம். மஞ்சள் மற்றும் தங்க நிற உடைகளை அணிந்து செயல்படுறதை வந்து உங்களுடைய ஆற்றலை மேம்படுத்தும். இதோட நீங்க செய்யவே கூடாது வாக்குவாதம் பண்றது, சண்டை போடுறது, அதிகமா பேசுறது. உறவுகள் வந்து இந்த அதிகமா பேசுனீங்க அப்படின்னாக்கா தவறான புரிதலை உருவாக்கிடும். அதே போல திட்டம் இல்லாத ஏதாவது ஒரு வேலையை செய்யறது, திட்டம் இல்லாம ஒரு முதலீடு பண்றது, இதெல்லாம் வந்து பெரும் நஷ்டத்துக்கு வழிங்க. அதெல்லாம் பண்ணிடாதீங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்திலுமே தான் அக்கறை வேணும், புறக்கணிக்கவே கூடாது, சரிங்களா? பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து நல்ல வரவு இருக்குங்க. சிறிய சேமிப்பு, புதிய திட்டம் தொடங்குறதுக்கு நல்ல நாள் தான். லாட்ரி, சூதாட்டம் இதெல்லாம் வந்து அதிக ஆபத்தான முதலீடு, இது வந்து செய்யவே கூடாது. அதே போல குடும்பத்துல உறவுகளை பொறுத்த வரைக்கும் இனிமையான பேச்சு சிறப்பு, அன்பு கூடும். பழைய நண்பர்களை இன்னைக்கு சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து அதிர்ஷ்ட வாய்ப்பா உண்டாகும். கோபத்துல சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து பெரிய காயத்தை ஏற்படுத்தும். அதனால எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா எடுத்தன் கவுத்தன் பேசல சிம்மராசி நீங்க வந்து ரொம்ப சீனியரு, அதனால அதை பாத்துக்கோங்க. எதையும் வந்து யோசிச்சு பண்ணுங்க, திட்டமிட்டு பண்ணுங்க. அதனுடைய ஆதி முதல் அந்த முறை ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னாக்க ஆராய்ந்து செயல்படுறது நல்லது. இதுல உங்களை அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க நீல நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய சிந்தனைகள்ல மேம்பாடு இருக்கு. வருமானத்துல வளம் காணக்கூடிய நாள். தாய் வழி உறவுகளால நன்மைகளை காண்பீங்க. கூடவே ஆடை ஆபரண சேர்க்கையில வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரம். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்துக்கோங்க. மேலும் முயற்சிகள்ல ஏற்பட்ட தடைகள் விலகுது. பேச்சுக்களை நிதானம் காப்பது ரொம்ப நன்மையை கொடுக்கும். உங்களுக்கான வாய்ப்புகளுமே அதிகமா கிடைக்கும். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். முன்னேற்றமான நாளுங்க. வியாபாரத்துல ஏற்படுற சிக்கல்களை சரி செய்வீங்க. தடைகளை தாண்டி நினைச்சதை சாதிப்பீங்க. கூடவே புதிய முயற்சிகள் தவிர்க்கிறது நல்லது. கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கிறதும் நல்லது. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் வந்து சிறப்பான நாள் தான். உங்களுக்கு வந்து சிரமத்தை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்ல முடியாது. எதையுமே சமாளிக்கக்கூடிய ஆட்கள் தான் நம்ம. இந்த நாள் ரொம்ப வந்து சாதாரண பிரச்சனை தான் இருக்கும். சொல்லப்போனா இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து அழகா தட்டி விட்டு போயிட்டே இருப்பீங்க. மன அமைதிக்கும் பண வரவுக்கும் செயல்பாடுகளை வெற்றி அடையிறதுக்கும் அன்பும் ஆதரவும் இன்னைக்கு உங்களை சூழ்ந்திருக்கும். வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள், வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட கேள்விகள், இதோட முருகப்பெருமான் கிட்ட ஏதாவது வேண்டுறீங்க அப்படின்னாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. குறிப்பா நேற்றைய தினம் காயத்ரின்னு ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு வந்து சர்ஜரி பண்ணாம மருந்து மாத்திரையிலே சரியாகணும், எங்களுக்கு வந்து அப்பா மட்டும்தான் இருக்காருன்னு சொல்லி வே கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கக்கூடிய எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக தயவு செஞ்சு வேண்டிக்கோங்க. மனுஷ மக்கள் நம்மளால என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவ முடியல அப்படின்னாலேயும் சரிங்க, கண்டிப்பா அவங்களுக்காக வேண்டுறது நமக்குமே புண்ணியம் வரும், நம்மளுடைய தலைமுறையுமே காக்கும். அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு மத்தவங்களுடைய கஷ்டங்களை பங்கெடுத்துக்கோங்க. இதுதான் நான் வந்து ஆரம்பத்துல இருந்தே சொல்லுவேன், நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே வந்து சேரணும். சோதனைகள் எல்லாமே இப்போ நமக்கு இருக்கிறது எல்லாமே ரொம்ப தற்காலிகமானதுதான். நிரந்தரமான சந்தோஷத்திற்கு தெய்வங்கள் வழிவகுக்குவாங்க. நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அது நமக்கு வழிகாட்டும். வாழ்த்துக்களுங்க. நம்முடைய பேச்சுக்கள் கூட யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது, அதுல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா அடிச்சா கூட மறந்துடும், வார்த்தைகள் வந்துட்டு ரொம்ப வலிமையானது. அதே போலதாங்க உங்களுடைய அந்த ஐடி பேர் தாங்க காயத்ரின்னு இருந்துச்சு. ஸோ அவங்களோட நேம் தெரியாது, அவங்க அப்பாவுடைய பேர் தெரியாது, அவங்க அப்பாவுக்கு என்ன வயசுன்னு கூட எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அவங்களுக்காக அவங்களுடைய கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கு. அவங்களுக்காக போயிட்டு கொஞ்சம் ஆறுதலா ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தையை பேசிட்டு போங்க. உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் இருக்கணும் அதை சொல்லிடுங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சொந்த பந்தங்கள் தராத ஒரு தெம்பையும் தெளிவையும் நம்ம கொடுப்போம். தெய்வம் நமக்கு துணை வரும். அவங்களுக்கும் தெய்வங்கள் வந்து துணை போக்கிட்டு அவங்களுடைய அப்பாவுடைய ஆரோக்கியத்துக்கு வழிகாட்டட்டும். வாழ்த்துக்கள். கண்டிப்பா காயத்ரி மேடம், இன்னைக்கு இந்த க சஷ்டி விரதத்துல உங்க அப்பாவுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க நாங்க இங்க பூஜைகளோட சேர்த்து விரதத்தோட சேர்த்து வேண்டிக்கிறோம். கண்டிப்பா அடுத்த சஷ்டிக்குள்ள அவருடைய ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாழ்த்துக்கள். இது போல ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குனாலையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக கண்டிப்பா நாங்க வேண்டிக்கிறோம். சரிங்களா? நல்லதை செய்யறதுக்கு கண்டிப்பா கடவுள் துணை வருவாரு.